The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin. Prasanth Kishor சொல்றாரு 303 விட இன்னும் அதிகமான சீட்டுகள்ல தான் வின் பண்ணுவாங்களே தவிர 303 விட குறைய வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
10 வருடம் கடவுளுடைய ஆட்சியில் இருந்திருக்கிறோம். கடவுளை அனுப்பி வைத்த ஒரு தேவதூதனுடைய ஆட்சியில் நம்மளாக இருக்கிறோம். ஓக்கி புயல்,
இயற்கை சீற்றம் இல்ல சார், அதுக்கு
வர்தா புயல் இல்லையே. நீங்கள் கடவுள் வந்து உங்களை காப்பாற்றணுங்க. கடவுள் உங்களுக்கு எவ்வளோ வந்தாலும் அப்படியே தண்ணியில் அதில் பாதாளத்தில் போனாலும் அப்படியே தூக்கின்னு வருவாங்களே. ஆக்சிஜன் இல்லாமல் செத்து போனாங்க உத்தரப்பிரதேசத்தில். அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கடவுள் என்ன பண்ணோம்? ஒரு பாம்பு, ஒரு சினிமா வரும். சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு கடிச்சு செத்து போயிடும். உடனே போய் மனமுருகி அந்த அப்பா அம்மா வேண்டுவாங்க. அதே பாம்பு அப்படியே வரும், திரும்ப அந்த ரத்த அந்த விஷத்தை அப்படியே உறிஞ்சும், குழந்தை வந்து நடப்பாங்க. அதானே அது அப்படி தானே நம்ம நினைக்கிறோம் கடவுள்னா.
கடவுள்னு சொல்லல, கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர்.
தேவதூதன், தேவதூதன் ஆட்சியில் ஏன் கொரோனா வந்ததுன்னு நான் கேட்குறேன். தேவதூதன் ஆட்சியில் ஏன் வந்து சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மக்கள் செத்து போனார்கள்னு கேட்குறேன். மகாராஷ்டிரா என்ன பண்ணிடுச்சுங்க? அஜித் பவாரை துணை முதலமைச்சர் ஆக்கி வச்சுருக்கீங்க. அப்போது காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறாரு, ஊழல் பண்ணுறாரு, அவர் தூக்கி துணை முதலமைச்சர் ஆக்கி வச்சுருக்கீங்க. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் ஜெயிலில் போனதை கடவுள் வேடிக்கை பார்க்குறாரு. திமுக செய்தா ஊழல், கம்யூனிஸ்ட் செய்தா ஊழல், சிவசேனா செய்தா ஊழல், இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற உன் பாஜகவில் ஊழலே இல்லையா? ஒரு பெண்களுக்கு எதிரான ஒரு கொடும் குற்றத்தை செய்த ஒரு எம்பி பிரிஜுபூஷன், அது மேலே எஃப்ஐஆர் போடுறதுக்கு கடவுள் ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார்? பயாலஜிக்கலாக நான் பிறக்கலை, கடவுளே என்னை அனுப்பி வைத்தார் இப்படிலாம் பேசுகிறாருன்னா பாஜகலே இருப்பாங்கள்ல படித்தவர்கள், டாக்டர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள், அவருக்காக காவடி தூக்குகிற எல்லா தரப்பினரும் கொஞ்சமாவது மூளை இருந்தால் யோசிப்பானா இல்லையா?
தமிழர்களை எதுவுமே சொல்லி தமிழ் பாரம்பரியம் மேல இப்போ வரைக்கும் பற்றோடு அப்படியே தான் இருக்காரு. அவரு குற்றம் சாட்டினது வி.கே. பாண்டியனை, எதுக்காக பாஜக இப்படி போர்ட்ரேட் பண்றீங்கன்னு கேக்குறாங்க.
நவீன் பட்நாயக் உங்கள் கூட்டணிக்கு வரல, உடனே அவருக்கு வந்து போட்டி, அவர் எப்படியா வீழ்த்தணும், அதுக்காக இப்படி நீங்கள் வி.கே. பாண்டியனை குற்றச்சாட்டுங்க. பெயரை கூட சொல்ல முடியாத இந்த தைரியம் இல்லாத ஒரு பிரதமரை நாம் பெற்றிருக்கிறோம். மோடியை தோற்கடிப்பதற்காக அவங்க கட்சியில் யாரோ ஸ்கிரிப்ட் எழுதி தராங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா டெலிபிராம்டர்ஸ் தான் பேசுவார், அதை தவிர்த்து பேட்டியை அவருக்கு கொடுக்க முடியாது, பேசவும் முடியாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச யதார்த்தம். எனவே யாரோ எழுதி தருகிறார்கள் இப்படி பேசுங்கன்னு. ஸோ அதை வாசிட்டு வந்துடுறார்.
வாசுதமரன் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, நவீன் பட்நாயக் வந்து வயதை கணக்கு கொண்டு அவர் வந்து அரசியலிருந்து ஒதுங்கிக்கணும்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. ஒருவேளை அமித்ஷா வந்து நேரா மோடியை சொல்ல முடியாம நவீன் பட்நாயக்க சொல்லியிருப்பாரோ அப்படின்னு சொல்றாரு.
அதான் நினைக்கிறேன், ஏதோ ஒரு சதி இருக்குது. கெஜ்ரிவாலை தான் சொல்கிறாரு, அடுத்த பிரதமர் யார் என்றால் அமித்ஷாங்கிறார்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
5 கட்ட தேர்தல் நிறைவடைஞ்சிருச்சு, இன்னும் 2 கட்ட தேர்தல் மட்டும்தான் இருக்கு. பெரும்பாலான தொகுதிகள் நிறைவடைஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். எதிர்கட்சிகள் சொல்றது ஒவ்வொரு கட்ட தேர்தல் முடிய முடிய பயம் அதிகரிக்குது, அவங்களுக்கான வெற்றி வாய்ப்புங்கிறது குறைஞ்சிக்கிட்டே இருக்குன்னு. அமித்ஷா 5 கட்ட தேர்தல் முடிஞ்சு இப்பவும் சொல்லியிருக்காரு 310 ஜெயிச்சாச்சு 5 கட்டத்துலன்னு. prasanth kishor சொல்றாரு 303 விட இன்னும் அதிகமான சீட்டுகள்ல தான் வின் பண்ணுவாங்களே தவிர 303 விட குறைய வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. 5 கட்டத்துல யாருக்கு பாதகம் யாருக்கு சாதகமா இருக்கு சார்?
நீங்கள், நான், நம்ம வீடியோ மேன் எல்லாரும் புண்ணியம் பண்ணியிருக்கோமா இல்லையா? 10 வருஷமாக யாரோட ஆட்சியில் இருக்கிறோம்?
பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியில இருக்கோம், பாஜக ஆட்சியில இருக்கோம்.
அப்படி சொல்லாமா நீங்கள்? தப்பு, ரொம்ப தப்பாக சொல்கிறீங்க. 10 வருடம் கடவுளுடைய ஆட்சியில் இருந்திருக்கிறோம். கடவுளை அனுப்பி வைத்த ஒரு தேவதூதனுடைய ஆட்சியில் நம்மளாக இருக்கிறோம். நம்பணும்.
மனித பிறவி இல்லை, பயாலஜிக்கலே இல்லைன்றாரு பிரதமர்.
ஆமாம், நான் வந்து பயாலஜிக்கலாக பிறக்கலை. நான் வந்து என் தாயார் இருக்கும் வரை என் தாயாருக்குத்தான் நான் பிறந்ததாக நினைத்திருந்தேன். என் தாயார் மறைவுக்கு பிறகு சிலவற்றை சிந்தித்து பார்த்தேன். ஸோ எனக்கு கிடைத்த ஆற்றல் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு தனிநபருக்கு கிடைக்கிற ஆற்றல் அல்ல, எனக்கு வந்து கடவுள் தான் என்னை அனுப்பி வச்சாருன்றார். அப்போ 10 வருடமாக நம்ம யாரோட ஆட்சியில் இருந்தோம்? கடவுளுடைய ஆட்சியில் இருந்தோம். கடவுள் என்ன செஞ்சார் நமக்கு? ஓக்கி புயல்,
இயற்கை சீற்றம் இல்ல சார், அதுக்கு
வர்தா புயல் இல்லையே. நீங்கள் கடவுள் வந்து உங்களை காப்பாற்றணுங்க. கடவுள் உங்களுக்கு எவ்வளோ வந்தாலும் அப்படியே தண்ணியில் அதில் பாதாளத்தில் போனாலும் அப்படியே தூக்கின்னு வருவாங்கள்ல. சினிமாலெல்லாம் பார்ப்போம்ல, கடவுள் காட்டுற சினிமாவில் பார்ப்போம், இந்த டிவி சீரியலில் பார்ப்போம். நீ தண்ணிக்குள்ளே மூழ்கி போனால் அப்படியே உங்களுக்கு கை வந்து ஒரு கை வந்து அப்படியே தூக்கிட்டு வந்து மேலே விடும்ல. அப்படிலாம் மக்கள் யாரும் இல்லையே. கொரோனாவில் செத்து போனாங்க, ஆக்சிஜன் இல்லாமல் செத்து போனாங்க உத்தரப்பிரதேசத்தில். அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கடவுள் என்ன பண்ணோம்? ஒரு பாம்பு, ஒரு சினிமா வரும், சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு கடிச்சு செத்து போயிடும். உடனே போய் மனம் உருகி அந்த அப்பா அம்மா வேண்டுவாங்க. அதே பாம்பு அப்படியே வரும், திரும்ப அந்த ரத்த அந்த விஷத்தை அப்படியே உறிஞ்சும், குழந்தைய வந்து நடப்பாங்க. அதானே அது, அப்படி தானே நம்ம நினைக்கிறோம் கடவுள்னா.
கடவுள்னு சொல்லல, கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர் மாதிரி.
தேவதூதன், தேவதூதன் ஆட்சியில் ஏன் கொரோனா வந்ததுன்னு நான் கேட்குறேன். தேவதூதன் ஆட்சியில் ஏன் வந்து சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மக்கள் செத்து போனார்கள்னு கேட்குறேன். அந்த மழையை வந்து அளவாக இவ்வளோ தேவை, இவ்வளோ மழை 18 சென்டிமீட்டர் போ நிறுத்து. எதுக்கு 118 சென்டிமீட்டர் பெய்ய வைக்கிறீங்க? கடவுள் தான் நீங்கள். கடவுள் என்பது அறிவியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம், அது ஒத்துக்கிறீங்களா? அப்போது 10 வருட ஆட்சியில் இந்தியா ஏன் அப்படி இருந்தது? ஏன் உத்தரப்பிரதேசத்தில் ஆக்சிஜனில் செத்து போனாங்க? டெல்லியில் ஏன் செத்து போனாங்க? ஏன் பெண்களுக்கு எதிரான கொடுமை வந்து பார்த்து கொண்டு கடவுள் சும்மா இருக்கணும்?
சொல்லுங்கள். அதெல்லாம் அப்போ அவர் பேசுறது உண்மைன்னா அப்போ இதெல்லாம் நான் கேட்குற கேள்வி உண்மையாக போயா நீங்கள் சொல்லணும்.
நான் சொல்றதெல்லாம் சிலர் எதிர்ப்பாங்க தான், ஆனா அது இந்த உண்மை இல்லைன்னு ஆகிடாது, எனக்கு இதுதான் தோணுது, இதுதான் நடக்குதுன்றாரு.
ஏங்க, கடவுளே ஆட்சி செய்கிற ஒரு இந்தியாவில் எப்படி இருக்கணும் இந்தியா? நீங்கள் இப்போ அமித்ஷா சொன்னார் 310 இடங்கள் 5 கட்டத்தில் வந்துடுச்சு, இன்னும் மேற்கொண்டு 157 57 2 ஃபேஸ் 114 114 100 வந்துடும்.
ம். ஆமா. ம்.
ஸோ நாங்கள் 400 இடங்கள் பிடித்து விடுவோம்னு சொல்கிறாரு.
ம்.
இப்போது அவர் ஒரு அரசியல்வாதி, prasanth kishor அதை விட மோசமான அரசியல்வாதி, ஒரு திட்டமிட்டு பொய் பிரச்சாரத்தை சொல்கிற ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர். நான் கேட்குறேன், நீங்கள் யாருக்கு வேலை பார்த்தீங்க? எதுக்கு உண்மை சொல்லணும்? இந்தியா முழுவதும் மிக மோசமான காட்டாட்சி செய்கிற ஆட்சி வந்து பாஜகன்னு எல்லாம் விமர்சிக்கிறான்.
ம்.
நீங்கள் ஊழல் செய்கிற ஒரு நபரை ஜெயிலில் போடணும். ஆனால் மகாராஷ்டிரா என்ன பண்ணிச்சு, அஜித் பவாரை துணை முதலமைச்சர் ஆக்கி வச்சுருக்கீங்க.
ம்.
அப்போது காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறாரு, ஊழல் பண்ணுறாரு, அவர் தூக்கி துணை முதலமைச்சர் ஆக்கி வச்சுருக்கீங்க. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் ஜெயிலில் போனதை கடவுள் வேடிக்கை பார்க்குறாரு.
ம்.
நீங்கள் ஒன்றுமே ஒரு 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 ஊழல் நடக்குதுன்னா அந்த ஊழலில் என்ன வேல்யூன்னு பார்க்கணும். நீங்கள் ஒவ்வொரு கட்டத்திலையும் இந்தியா முழுவதும் இடி ஐடி எல்லாம் ரைடு பண்ணதில் எங்கேயாவது ஒருத்தன் பாஜகக்காரன் சிக்கியிருக்கானா? அப்போ பாஜகவில் ஊழல் நடக்கலையா? கடந்த கர்நாடகாவில் கடந்த பாஜக ஆட்சியில் ஒரு கர்நாடகா சோப் ஃபேக்ட்ரியில் ஒரு எம்எல்ஏ பையன், ஒரு அதிகாரி பையன்லாம் 4.5 கோடி 5 கோடி வச்சுருந்தான். என்ன பண்ணீங்க? கடவுள் ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார் அவங்களெல்லாம்? திமுக செய்தா ஊழல், கம்யூனிஸ்ட் செய்தா ஊழல், சிவசேனா செய்தா ஊழல், இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற உங்கள் பாஜகவில் ஊழலே இல்லையா? ஒரு பெண்களுக்கு எதிரான ஒரு கொடும் குற்றத்தை செய்த ஒரு எம்பி பிரிஜுபூஷன், அது மேலே எஃப்ஐஆர் போகிறதுக்கு கடவுள் ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார்? நீங்கள் சொல்லிக்க வேண்டியதான், 300 400ன்னு கதை விட வேண்டியதான். ஒட்டு மொத்தமாக கர்நாடகாவில் கடந்த முறை வெற்றி பெற்ற எண்ணிக்கை எத்தனை? 27ல் 26 சீட்டு.
26 சீட்டு.
இந்த முறை பாதிக்கு பாதின்னு வச்சுங்க. ரொம்ப நான் ரொம்ப ஆவரேஜாக சொல்கிறேன்.
ம். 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 14 சீட்டு.
14 சீட்டு அவங்களுக்கு கொடுப்போம், 14 சீட்டு இவங்களுக்கு கொடுப்போம். இந்த ரேவண்ணாக்கு அப்புறம் 14 கூட வருவானான்னு தெரியல எனக்கு.
ம்.
முதல் கட்ட தேர்தலில், ரெண்டாவது கட்ட தேர்தலில் அங்கே பாதி குறையுது நம்பர். பீகாரில் நிதிஷ்குமாரை நீங்கள் பிரச்சாரத்துக்கே கூட்டிகிட்டு போகல, அவரும் பிரச்சாரத்துக்கு வரல, ரெண்டு பேரும் இணைந்து பிரச்சாரமே செய்யலை, ஒரே ஒரு ரோட் ஷோ தவிர. கேட்டால் அவர் தப்பு தப்பாக வளர்னாரு, 4000 இடங்கள் பிடிக்கும் எங்கள் கூட்டணி நீங்கள் சொல்லி வளர்னாருன்னு சொல்லி அவர் கூட்டு போகல.
ம். ம்.
அவர் பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி நீங்கள் ஒதுக்கிட்டீங்க. அவர் பல்ட்டி அடித்து பல்ட்டி அடித்து உண்மையிலேயே பைத்தியம் பிடிச்சிருக்கலாம்.
இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி கட்சி தலைவர் அவரும் பிரச்சாரத்துக்கு வரல. அந்த இடத்துல நீங்கள் கடந்த முறை 37 சீட்டு ஜெயிச்சிங்க 40ல். இந்த முறை பாதிக்கு பாதி, அங்கே 20 குறைஞ்சதா, இங்கே 14. ராஜஸ்தானில் கடந்த சட்டமன்ற தேர்தலில், கடந்த ஆண்டு நடந்த தேர்தலில் காங்கிரஸ், இவங்க பாஜக 115, இவங்க 65. கிட்டத்தட்ட காங்கிரஸ் வந்து வளர்ந்துருக்கிறது. அங்கே எப்படி நீங்கள் அதே தான் ஜெயிக்க போகிறீங்க? அங்கே சரிவு. குஜராத்தில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி இந்த முறை சரிவு. இந்த மாதிரி நீங்கள் 26 26 ஜெயிக்க முடியாது. மகாராஷ்டிராவில் நீங்கள் பயங்கரமான அடி விழுது. 48 சீட்டில் 20 22 சீட் ஜெயிச்சா அதிகம். யோசித்து பாருங்கள். அப்போது இந்த கிட்டத்தட்ட நான் சொன்னதெல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு 70-80 சீட்டு குறையும். அவங்க தனிப்பெருங்கட்சியாக 303ல் 70-80 சீட்டு குறையும். ராமர் கை கொடுக்கல, வேறு கடவுளே கை கொடுக்கல. இப்போ கடவுளின் பிறவின்னு வேறு சொல்லுங்கிறீங்க. அப்போது கடவுளுக்கு வந்து நெத்தியில் வந்து சூரிய லைட் அடிச்சிங்க. கேட்டால் அது என்ன மறுநாள் போட்டான், ஐஐடி டீம் வந்து நாங்கள் ஏற்பாடு செய்து அந்த நெத்தியில் வந்து சூரிய ஒளியை பாய்ச்சினோம்னு சொல்லிட்டான். ஆனால் கடவுளுக்கு வந்து சூரிய பிம்பம் வந்ததுன்னா இப்படிலாம் பேசுகிறீங்க. கடவுள் சர்ச்சை வேற. நீங்கள் கடவுளின் பெயரால் ஆட்சி புரிகிற உங்கள் ஆட்சியில் இத்தனை அவலங்கள், இத்தனை துயரங்கள், நீங்கள் இத்தனை இடங்கள் இழக்க போகிறீங்க. இந்த பயம், பிதற்றல், ஜுரம் இதோட வெளிப்பாடு தான் பயாலஜிக்கலாக நான் பிறக்கலை, கடவுளே என்னை அனுப்பி வைத்தார் இப்படிலாம் பேசுகிறாருன்னா பாஜகலே இருப்பாங்கள்ல படித்தவர்கள், டாக்டர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள், அவருக்காக காவடி தூக்குகிற எல்லா தரப்பினரும் கொஞ்சமாவது மூளை இருந்தால் யோசிப்பானா இல்லையா? என்ன ஒரு அப்படியே ஒரு துகள், இந்த அணு துகள்கள் வெடித்து அதில் ஒரு உயிர் வந்து அப்படியே வந்து பூமியில் முளைச்சி அது இந்தியாவில் வந்த மாதிரிலாம் பேசுகிறாரு.
prasanth kishor சொல்றாரு, மக்களுக்கு ஏமாற்றம் இருக்கலாம், பாஜக ஆட்சியில அவங்க ஆசைப்பட்டதை நடக்காம இருந்திருக்கலாம், அதனால வாக்களிக்க வந்து சில பேர் வராமல் கூட இருக்கலாம், ஆனா இந்த ஆட்சி போகணுங்கிற கோபம் இப்போ வரைக்கும் மக்கள் மத்தியில வரல, அதுக்கான இதை எதையுமே பார்க்க முடியலன்றாரு. நீங்க இவ்வளவு சொல்றீங்க.
அவர் வந்து எத்தனை பெரிய பித்தலாட்டக்காரர்னா காங்கிரஸ் கட்சியில் சேருவதற்கு முயற்சித்தார். அவர் காங்கிரஸ் கட்சியில் கேட்ட டிமாண்ட் வந்து துணைத் தலைவர் பதவி. ஸ்ட்ரெயிட்டாக காங்கிரஸில் துணைத் தலைவர் பதவி, அகில இந்திய அளவில் துணைத் தலைவர் பதவி கேட்டார். சோனியா கூட ஒப்புக்கொண்டதாக செய்திகள் வந்தது. ராகுல் காந்திக்கு இவர் பிடிக்கல, வெளியே அமிச்சிட்டார். வெளியே வந்தோடனே இவர் என்ன சொல்கிறாரு? ராகுல் காந்தி வந்து தலைவர் பதவி தனக்கான பதவின்னு நினைக்கிறாரு, அந்த இதுலேருந்து பிடிவாதத்தை விட்டு விட்டு வரணும், காங்கிரஸ் கட்சியில் வந்து அவருக்கு மட்டுமே பதவி கொடுக்க முடியாது அப்படிங்கிறார் லாஸ்ட் இயர். இப்போ சொல்கிறாரு, அவர் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருகிறார், அவர் இந்த மாதிரி தோல்வி அடைந்தால் அவர் கட்சி விட்டு வெளியே போயிடணும், தலைவர் பதவி விட்டுடணுங்கிறார். இவர் யார் சொல்கிறதுக்கு? அவங்க கட்சியில் அந்த கட்சி உறுப்பினராக கூட இல்லை நீங்கள். அப்போ நோக்கம் என்ன? பாஜக அவரை பயன்படுத்துகிறது இன்றளவும் வரை. அப்படிப்பட்ட நபர் சொல்வதை நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஒரு மண்ணின் மைந்தர் என்று சொல்லப்படுகிற சிவசேனா கட்சியை நீங்கள் நாசம் பண்ணுறீங்க, கட்சி உடைக்கிறீங்க, தேசியவாத கட்சி உடைக்கிறீங்க. திமுகவில் செந்தில் பாலாஜி வச்சு ட்ரை பண்ணீங்க, முடியல. அதிமுக உடைச்சிங்க, சுக்குநூறாக மூணாவது நாளாக உடைச்சிங்க. அந்த கட்சியும் தமிழ்நாட்டில் எழுந்து நிற்குது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் எதிர்கட்சியை நாசம் செய்து வடகிழக்கு மாநிலங்களை நீங்கள் எம்எல்ஏவா இல்லைனாலும் ஆட்சி பிடிக்கிற தந்திரங்கள் செய்து. இமந்த பிஸ்வாஸ் யாருங்க? அசாம் முதலமைச்சர் இமந்த பிஸ்வாஸ் யார்? காங்கிரஸ் கட்சிக்காரரு. அவரை மிரட்டி கொண்டு வந்து நீங்கள் சிஎம் ஆக்கியிருக்கிறீங்க. சுவேந்து அதிகாரி யார்?
மேற்கு வங்கம், திரிணாமுல் காங்கிரஸ்.
மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ்காரரு. அவரை தூக்கி வந்து நீங்கள் உங்கள் தலைவராக வச்சுருக்கீங்க. அவர் மேலே தான் நீங்கள் 1000 குற்றச்சாட்டு வச்சிங்க. அப்போது உங்களுக்கு வந்து ஆள் பிடிக்கிற இந்த கலாச்சாரத்தை வைத்துக்கொண்டு, அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு மிரட்டி உங்கள் பணத்தில் நீங்கள் பலு சேர்க்கிற ஒரு கட்சியை எப்படி விமர்சிக்கணும்? ஒரு பத்திரிகையாளர் விமர்சிக்கிறேன், ஒரு பொதுமக்களாக யாரோனா விமர்சிக்கலாம்.
ம்.
ஆனால் தேர்தல் வியூக வகுப்பாளர் prasanth kishore உடைய கூற்று மிகப்பெரிய மோசடி.
ம்.
அவர் பாஜகவுடைய கைக்கூலி என்று நான் குற்றம் சாட்டுறேன்.
ஒடிசால பூரி ஜெகநாதர் கோயிலோட அந்த பொக்கிஷ அறையோட சாவிய வி.கே. பாண்டியன் அவர்கள் தானே பிரதமர் குற்றம் சாட்டினாரு. அமித்ஷாவும் தொடர்ந்து அவங்கள தானே. ஏன் தமிழ்நாட்டு மக்களுக்கே தமிழர்களுக்கே எதிரானவர்கள் பிரதமர் நரேந்திர மோடியும் பாஜகவும் எதுக்கான ஒரு பொய் பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க? தமிழர்களை எதுவுமே சொல்லி தமிழ் பாரம்பரியம் இப்போ வரைக்கும் பட்டோடு அப்படியே தான் இருக்காரு. அவருக்கு குற்றம் சாட்டினது வி.கே. பாண்டியனை எதுக்காக பாஜக இப்படி போர்ட்ரேட் பண்றீங்கன்னு கேக்குறாங்க.
தைரியமாக பேர் சொல்ல வேண்டியதுதானே? 56 இன்ச்சு மார்புடையவர், கடவுளின் பிறவி, ஒடிசாவை ஆளுகிறவர் யார் சொன்னோம்? நவீன் பட்நாயக்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்காரர் ஒருத்தர் ஆள்றாரு, அவர் பேர் வி.கே.
ம்.
பாண்டியன். நாங்கள் சும்மா விட மாட்டோம்னு சொல்ல வேண்டியதானே? துணிச்சலாக இருந்தால், ஒரு ஆண்மகனாக இருந்தால், இந்தியாவை ஆளுகிற ஒரு பிரதமராக இருந்தால், ஜெயலலிதா தான் சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஜெயலலிதாவின் ஸ்பீச் எந்த பேட்டி பாருங்க, தனக்கு எதிராக இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகள், நீதிபதிகளாக இருந்தால் கூட பெயர் சொல்லுவாங்க. ஒரு மாநில முதலமைச்சராக இருக்கிற ஜெயலலிதாவுக்கு இருந்த துணிச்சலில் ஒரு 0.25% மோடிக்கு இருக்குதா?
ம்.
மோடி சொல்லணுமா இல்லையா? வி.கே. பாண்டியன் மீது பெயர் சொல்லி குற்றம் சாட்டுவதற்கு மோடிக்கு ஏன் பயம்? என்ன பயம்? பொக்கிஷ அறையில் சாவி தொலைஞ்சு போச்சு, தமிழ்நாட்டு கையில் இருக்குன்னா தமிழ்நாட்டு கையில் யார் கையில் இருக்கு? ஏங்க, தமிழ் மெட்ராஸ் பிரசிடென்சி எது வரைக்கும் இருந்து தெரியுமா? அவர் வரலாறு கூட படிச்சிருக்க மாட்டாருங்க. எம்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சு தான் சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்காரு. கேரளம், கடலோர ஆந்திரம், கர்நாடகா ஒரு பக்கம், ஒரிசா வரை தமிழ்நாட்டுக்கார ஆண்டாங்க.
ம்.
மெட்ராஸ் பிரசிடென்சி ஆங்கிலேயர் காலத்திலும் அப்படி தான் இருந்தது.
ம். ம்.
நிலப்பரப்பிலும் தமிழன் மன்னர்கள் வந்து அது வரைக்கும் ஆண்டிருக்கிறான். ஒரிசா வரை தமிழனுடைய நிலப்பரப்பு இருந்திருக்குது. வரலாறு தெரியுமா அவருக்கு? இவங்க வந்து குஜராத்லேருந்து வருவாங்களாம், இந்தியா முழுக்க ஆளுவாங்களாம். ஆனால் ஒரு தமிழர் வந்து அங்கே கோல் வச்சக்கூடாதான். இவர் குஜராத்லேருந்து வந்து வாரணாசியில் உத்தரப்பிரதேசத்தில் போட்டிடுவாராம். உத்தரகாண்டில் பிறந்த யோகி வந்து உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருப்பாராம். வசுந்தரா ராஜா எந்த ஊர்?
அவங்க மத்திய பிரதேசத்துலேருந்து ராஜஸ்தானில் இல்லையா? அவங்க குவாலியர் தானே அவங்க, எப்படி ராஜஸ்தானில் சிஎம் வந்தாங்க? எம்ஜிஆர் யார்? எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் தமிழ்நாட்டில். அவருக்கு ராமச்சந்திரன் மேனன் வகைன்னு சொல்லுவாங்க, கேரளாம்பாங்க.
ம் ம்
அவர் நம்ம ஏற்றுக்கலையா முதலமைச்சரா? அப்போ கேட்டோமா நம்மெல்லாம்? கலைஞர் கூட வந்து குற்றம் சாட்டினார், மலையாளின்னு குற்றம் சாட்டினார்.
ம்
ஆனால் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களா? 3 முறை முதலமைச்சராக இருந்தார். நீங்கள் அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் அங்கே வலிமையாக இருக்கிறாரா இல்லையான்றது நீங்கள் ஊழல் பண்ணால் ஜெயிலில் போடுங்க. பொக்கிஷத்துடைய அறை சாவி போச்சுன்னா தேடி கண்டுபிடிங்க. இடி இருக்குது, சிபிஐ இருக்குது, ஐடி இருக்குது, போய் கண்டுபிடிங்க யார் கையில் இருக்குது.
ம்.
தமிழ்நாடு மக்கள் அந்த பொக்கிஷத்தெலாம் கொண்டு வந்து வி.கே. பாண்டியன் எங்கே பதுக்கி வச்சிருக்காருன்னு கண்டுபிடிங்க.
பாஜக ஆட்சி அமைச்சு 6 நாள்ல பண்ணுவோங்கிறாங்க. வெளிப்படையா அறிக்கை விடுவோம், எவ்வளவு திங்ஸ் இருக்குங்கிறத சொல்லிடுவோன்றாங்க.
சரி, மத்தியில் நீங்கள் தானே இருந்தீங்க, உங்களுக்கு கூட்டணிக்கு வரல, நவீன் பட்நாயக் உங்கள் கூட்டணிக்கு வரல, உடனே அவருக்கு வந்து போட்டி, அவர் எப்படியா வீழ்த்தணும், அதுக்காக இப்படி நீங்கள் வி.கே. பாண்டியனை குற்றச்சாட்டிங்க. பெயரை கூட சொல்ல முடியாத அந்த தைரியம் இல்லாத ஒரு பிரதமரை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் அவர் சொல்கிறாரு, நான் கடவுளின் பிறவி. எதுக்கு பாஜக ஆட்சிக்கு 6 நாள்? இப்போ பண்ண வேண்டியதானே, பண்ணலாமே. இடிக்கு என்ன கெட்டு போச்சு? சிபிஐக்கு என்ன கெட்டு போச்சு? அந்த பொக்கிஷ அறையை வந்து தேடி கண்டுபிடிங்க. அவருக்கு வந்து ஹிந்தி பேசுகிற பெல்ட்டில் என்ன பேசணும்? உத்தரப்பிரதேசத்தில் போய் என்ன சொன்னார்? தென்னிந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் உங்கள் மக்களை, அதாவது நம்ம மக்களை வந்து அவதூறு செய்தார்கள், அதை திமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் வேடிக்கை பார்த்தது, அவங்களே பேசலாம்னு சொன்னார். உண்மையிலே அப்படி பேசினாங்களா? எங்கேயாவது இங்கே ஏதாவது கர்நாடகாலையோ தமிழ்நாட்டிலையோ கேரளாலையோ ஒரு பிரச்சாரம் பண்ணாரா? உத்தரப்பிரதேச மக்களை இழிவுபடுத்தாதீர்கள் அப்படின்னு இங்கே இருக்கிற கட்சி தலைவர் எச்சரிக்கை விடுக்கிறேன்னு பேசினாரா? அதாவது எனக்கு என்னவோ எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
ம்
மோடியை தோற்கடிப்பதற்காக அவங்க கட்சியில் யாரோ ஸ்கிரிப்ட் எழுதி தராங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா டெலிபிராம்டர்ஸ் தான் பேசுவார், அதை தவிர்த்து பேட்டியை அவர் கொடுக்கவும் முடியாது, பேசவும் முடியாது.
ம் ம்
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச யதார்த்தம்.
ம்.
எனவே யாரோ எழுதி தருகிறார்கள் இப்படி பேசுங்கன்னு. ஸோ அதை வாசிட்டு வந்துடுறார்.
ப. சிதம்பரம் சொல்ற மாதிரி இருக்கு சார் நீங்க சொல்றது. ப. சிதம்பரம் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, நவீன் பட்நாயக் வந்து வயதை கணக்கு கொண்டு அவர் வந்து அரசியலிருந்து ஒதுங்கிக்கணும்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. ஒருவேளை அமித்ஷா வந்து நேரா மோடியை சொல்ல முடியாம நவீன் பட்நாயக்க சொல்லியிருப்பாரோ அப்படின்னு சொல்றாரு.
அதான் நினைக்கிறேன், ஏதோ ஒரு சதி இருக்குது. கெஜ்ரிவால் தான் சொல்கிறாரு, அடுத்த பிரதமர் யார் என்றால் அமித்ஷாங்கிறார்.
ம்
அவங்களுக்குள்ள சண்டை மூட்டி விடுறாங்களான்னு எனக்கு தெரியாது.
ம்
ஆனால் 75 வயது கடந்த பிறகு அவர் வந்து ஓய்வு பெற வேண்டும் என்று பாஜக ஒரு விதி இருக்கிறதாக சொல்கிறார்கள்.
ம்
அந்த கணக்கில் அடிப்படையில் ஒரு இன்னும் 1.5 வருஷம் இருப்பார், அதுக்கப்புறம் அமித்ஷா வருவார். அந்த கணக்கு கூட வேண்டாம். நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு நீங்கள் ஒரு அதிசய பிறவி, இன்னும் ஞான திஷ்டிலே தெரிஞ்சுக்கலாமே சாவி எங்கே இருக்குன்னு.
ம் ம்
பொக்கிஷரை சாவி வந்து தேடி இடி அனுப்ப தேவை, சிபிஐ அனுப்ப தேவையில்ல.
ம்
அவர் உட்காந்து தியானம் பண்ணாலே தெரிஞ்சிருமே. போய் எங்கே போய் இதில் போய் குஜராத்தில் போய் கடலில் போய் தேடினார்ல கிருஷ்ணரை, மதுராவில் காணாமல் போன நகரில் போய் தேடினார்ல, நான் வந்து கடவுளை கண்டுபிடித்து விட்டேன்னு.
இங்கே தண்ணியில் தத்தளிச்சா ராமேஸ்வரத்தில் போய் உக்காந்து அரை மணி நேரம் யோகா பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு கடவுளை கும்பிட்டு வராரு. போய் மக்களை தண்ணியில் மூழ்கி இருக்கிற மக்களை பார்க்கிறதுக்கு மனமில்லாத ஒரு பிரதமர். நான் வந்து ஒரு இந்த ஊர் தலைவருங்க, கஷ்டப்படும் போது நான் போய் மக்களை பார்க்கணும், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கணும், ஏதோ கொடுக்கணும்ல.
ம்.
அந்த மாதிரி எண்ணமே இல்லாத ஒருவர்
ம்.
எப்படி கடவுளுடைய பிறவின்னு சொல்லி திரியிறான்னு தெரியல எனக்கு.
அவராவது கடவுளின் பிறவி அப்படின்னு சொல்றாரு. எனக்கு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் யார் வேணுமோ இருந்துட்டு போகலாம். இப்போ modi தான் கடவுள் பிறவின்னு சொல்றாரு. அவர் போயிட்டாருன்னா அமித்ஷாவோ அதுக்கப்புறம் யார் வேணுமோ இருக்கலாம். அமித்ஷா வந்து பிளட் ரிலேட்டிவோ எதுவோ கிடையாது. ஆனா இந்தியா கூட்டணி எடுத்துட்டோம்னா மாநில கட்சிகள் கூட ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து குடும்ப ஆட்சியா தான் நடக்குது அப்படிங்கிறாரு. இப்போ கெஜ்ரிவால் அவர்கள் அவங்க மனைவியே ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரச்சார ஜெயில ஜான்சி ராணி மாதிரி செயல்பட்டாங்கன்னு. அப்போ அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு இங்க இப்ப பொருத்தி பார்க்க வேண்டியதா இருக்குல்ல. தேசிய கட்சியான காங்கிரஸ்ல இருந்து தொடங்கி ஒவ்வொரு மாநிலத்துல இருக்க மாநில கட்சிகள் கூட குடும்ப ஆட்சி தான் நடக்குது. அதனாலதான் இந்தியா கூட்டணி அவ்வளவு சுலபமா எல்லாம் ஒண்ணு சேர்த்துட்டாங்க. அப்ப இந்தியாவே வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆட்சிக்கு வந்துட்டா குடும்ப ஆட்சியா மாறிடுங்கிறாரு.
குடும்ப ஆட்சி இருந்தானே இல்லைன்னாங்க என்னங்க? நான் தான் கேட்குறேன். மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ திமுக குடும்ப ஆட்சி தான் இல்லைன்னு சொல்ல, மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்.
மக்கள் ஏன் பாஜக தமிழ்நாட்டில் உங்களை புறக்கணிக்கிறாங்க? நீங்கள் டபுள் என்ஜின் ஆட்சின்னு சொன்னீங்க. டபுள் என்ஜின் ஆட்சினா ஊழல் இருக்காது. நீங்கள் கர்நாடகாவில் உங்களை துரத்தி அடிச்சாங்க. எது கர்நாடகா துரத்தி அடிச்சாங்க?
ம்.
நீங்கள் வந்து குடும்ப ஆட்சி வேணாம் தான் சொன்னீங்க. இது மன்னருடைய குடும்பம், அவருடைய இளவரசருடைய குடும்பம், காங்கிரஸ் கட்சி வேணாம்.
ம்.
ஏன் துரத்தி அடிச்சாங்க காங்கிரஸை? சரி, கர்நாடகாவில் பாஜகவை.
கர்நாடகா பாஜக.
அப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதான் சொல்கிறேனே, நீங்கள் கட்சி உடைக்கிறது, இந்து ராஷ்டிரம், இந்த மாதிரி கடவுளை பெயரை கொண்டு சீதாவுக்கு கோயில் கட்டுவேன், சீதாவுடைய சித்தப்பாவுக்கு கோயில் கட்டுவேன், இதே மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நாட்டு மக்களுக்கு என்ன தேவை?
ம். ம்.
நீங்கள் கெஜ்ரிவால் வந்து அரசியல் தலைவராக இல்லையா, ஊழல் பண்ணார், தூக்கி உள்ளே போடுங்க, தப்பு கிடையாது. நான் என்ன கேட்குறேன், கோர்ட்டு கேட்டாங்களா இல்லையா? அவர் எப்போ கைது பண்ணீங்க? ஏதாவது பணம் கைப்பற்றினீங்க? நான் அதில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இருக்கா இடி கிட்ட?
ம்.
ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் ஜெயிலில் போடுறீங்க. எப்போ? கடைசியில். சரி, அவருடைய மனைவி பிரச்சாரம் பண்ண என்ன? மனைவி பிரச்சாரம் பண்ண என்ன தப்பு? நீங்கள் 3 முறை குஜராத் முதலமைச்சராக இருந்தார். மனைவி இருக்குன்னு சொன்னாரா? இல்லைன்னு தானே சொன்னார்.
ஆமா.
இப்போ அம்மாவே இல்லைங்கிறாரு.
அம்மா மறைஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு அப்படி ஒரு ஞாபகம் வருது, அப்படி இருக்குமோன்னு தோணுதுன்றாரு.
இல்லையே, நான் சிந்தனை செய்தேன், நான் உணர்கிறேன்றாரு.
ம்.
நான் பயாலஜிக்கலாக பிறக்கலன்னா அதான் அர்த்தம். அப்போது உண்மையிலே கடவுள் என்று ஒன்று இருந்து அவர் தாயாருடைய ஆவி சுற்றி கொண்டிருந்தால் அந்த ஆவி எவ்வளோ கஷ்டப்படும்.
அட பாவி மகனே, உன்னை பெற்றதுக்கு இப்படிலாம் சொல்கிறியே அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதான் சொல்றேனே, இதெல்லாம் நம்புகிற ஒரு மக்கள் இருக்கிற வரை இதெல்லாம் பேசி பிதற்றி கொண்டிருப்பார்கள். கெஜ்ரிவால் விவகாரத்தை பொறுத்தவரை அவர் மனைவி பிரச்சாரம் பண்ணாங்க, ஜெயிலில் போட்டீங்க, சொல்லக்கூடாது, கதறக்கூடாதா, பேட்டி கொடுக்கக்கூடாதா, வரக்கூடாதா? தப்பே கிடையாது. நீங்கள் கர்நாடகாவில் பாஜகவுக்கு 40% ஊழல் என்று குற்றம் சாட்டினார்கள். பேசிஎம் பார்ட்டி ஃபர்ஸ்ட்னு போட்டாங்க. என்னாச்சு? ஒரு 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 விஷயத்துக்கு தான் உங்களை காலி பண்ணுறாங்க. 40% ஊழல் என்னாச்சு? இங்கே பேச முடிஞ்சது அவங்களால? ஒரே விஷயம் ஊழல். மோடியே ஸ்டெப் டவுன் ஆகட்டும், எத்தனை ஊழல்கள், எத்தனை வண்டவாளங்கள் எப்படிலாம் வரப்போகுது பாருங்க. அவங்க கட்சி அதோட திட்டமிட்டு மோடியை தோற்கடிப்பதற்காக RSSும் அவங்க கட்சியினருமே ஏதோ செயல்படுகிறார்கள் நான்
திடீர்னு RSS மேல ஒரு எதிர்ப்போ, நட்டா பேசுறாரு, RSS இல்லாமலே எங்களால வின் பண்ண முடியும், எதுக்காக திடீர்னு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பிளவு வருது?
ஏங்க, வாஜ்பாய் வந்து பாஜகவுடைய மிக சிறந்த தலைவர்.
ம்.
பாஜகவில் அவரை மாதிரி ஒரு மென்மையான தலைவரை பார்க்க முடியாது. நீங்கள் அந்த எலெக்ஷன் பிரச்சாரத்தை எடுத்து பாருங்கள். 2004 வாஜ்பாய் வந்து மீண்டும் பாஜக ஆட்சி வந்தால் ஒளிரும் அப்படின்னு தான் போடுவாங்க.
ம். ஓகே.
வாஜ்பாயின்னு போட மாட்டாங்க. India glittering for next BJP government அப்படி தான் போடுவாங்க. அதாவது பாஜக வந்து தனி மனிதரை யாரும் முன்னிறுத்தியதே இல்லை. 2014 நிறுத்தியது, 2019 நிறுத்திட்டாங்க. மூணாவது முறை அவரே கொண்டு வந்துட்டார்.
ம்.
வேறு யாரும் வரக்கூடாதுன்னு இவரே திட்டம் போடுறார். இல்லாட்டி நீங்கள் சிஏஜி ஊழல் வெளியிட்டாங்களா இல்லையா?
ம்.
அது ஊழல்னு சொல்லி மீடியா அமைக்கிட்டாங்க. எந்த மீடியாவும் பேசுறதில்லை, பிஜேபியும் பேசுறதில்லை, காங்கிரஸ் அதை கொண்டு போய் சேர்க்கலை.
ம்.
அதை விட 2G ஊழலை விட மோசமான ஊழல் 7 துறைகளில் வெளியிட்டாங்களே, அது எப்படிங்க வெளியே வரும்? அந்த அதில் ஹையஸ்ட் ஊழல் வந்து nitin gadkari பொறுப்பில் இருக்கிற transport department, road and transport.
ம்.
அதில் யோசித்து பாருங்கள், அவரை வீழ்த்துவதற்காகவே திட்டமிட்டு வெளியே வந்த அந்த செய்தி அது. பாஜகவே இவங்க மோடி அண்ட் அமித்ஷாவே nitin gadkari காலி செய்வதற்காக அந்த ஒரே அவரது மட்டும் சொன்னால் தப்பாக போயிடும்ட்டு இன்னும் ஒரு மற்ற ஸ்கீம் சேர்த்துக்கிட்டாங்க.
ம்.
ஏரோநாட்டிக்கல், அப்புறம் இந்த மெடிக்கல் ஸ்கீமு, ஒரே ஒரு நம்பரில் பல லட்சம் பேர் போய் தொடர்பு கொண்டு அந்த ஆயுஷ்மான் திட்டம்லாம் பல திட்டங்கள் ஊழல் நடந்ததாக சிஏஜி சொன்னாங்க.
ம். ஓகே. ம்.
மோடி கவர்மெண்ட்டில் ஒருத்தன் ஊழலை பற்றி சொல்லிட்டு உண்மையாக இருந்துட முடியுமா? மோடியை மீண்டும் ஒரு பெரிய தலைவராக போர்ட்ரேட் செய்வதற்கு RSS விரும்பலை. அதான் உண்மை. நீங்கள் இப்போ எங்கேயாவது பாருங்கள், ராம் மாதவ்னு ஒருத்தர் இருந்தார், பாஜகவுடைய தலைவர்.
ம்.
அவர் எங்கே இருக்காருன்னு ஏதாவது எங்கேயாவது கேளுங்க. மோகன் பகவத் வட இந்தியாவில் பயங்கர பிரச்சாரம் நடக்குது. அவங்களாம் அங்கே அண்டர் கிரவுண்டில் ஒரு இன்ஜினியரிங் டீமாக ஒர்க் பண்ணுவாங்க.
ம்.
அவர் போன மாதம் கூட தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு, ஒரு கோயிலுக்கு வந்துட்டு போயிருக்காரு.
அப்போது இந்த மோடியோடைய பிம்பம் அவங்க விரும்பலாம், RSS தான் இந்து ராஷ்டிராவுடைய அவங்க விரும்புறதான்.
ம்.
ஆனால் modi அவர்கள் விரும்புகிறார்களா? அதையும் தாண்டி RSS அந்த கட்டமைக்கிற அந்த திட்டங்களையெல்லாம் தாண்டி, அந்த ஐடியாலஜியெல்லாம் தாண்டி ஒரு தனிப்பெரும் தலைவராக போவதனுடைய விளைவு என்ன? எவ்வளோ பெரிய எதிர்ப்பு. நீங்கள் வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற உயர்ஜாதி வகுப்பினர், பீகாரில் இருக்கிற உயர்ஜாதி வகுப்பினர் இந்த மாதிரி ஓட்டு போட போகிறாங்களா பாருங்கள்.
ம்.
ராமர் கோயில் பிரதிஷ்டை பண்ணீங்களே, அதை அவங்க விரும்பலை.
ஆமா.
எந்த சங்கராச்சாரியார் வந்தாங்களா?
ம்.
எங்களை கேட்காம நீங்களே போய் கண்ணு திறந்து பிரதிஷ்டை பண்ணீங்க, அவங்க எதிர்ப்பு. கண்டிப்பாக இந்த முறை உத்தரப்பிரதேசத்தில் பெரும் சரிவு, பீகாரில் பெரும் சரிவு. ஓபிசி ஓட்டுக்காக நீங்கள் பண்ண அந்த தகுடு தத்தங்களெல்லாம் அவங்க விரும்பலை, அந்த ஜாதி மக்கள் விரும்பலை. கண்டிப்பாக இந்த முறை பாஜகவுக்கு பெருத்த சரிவு இருக்கிறது. ஒரு 70-80 சீட்டாக குறையும் 303லேருந்து.
ம்.
அதனால் இவங்க என்னத்தையாவது ஆட்சி பிடிப்பதற்காக உளறி கொண்டு திரிகிற வார்த்தைகளாகத்தான் பார்க்குறேன். ஏன்னா எந்த ஒரு இப்போ கடவுளுடைய பிறவின்னு சொல்லிட்டார், உலகம் பூரா போனார்ல, இந்தியாவை உலக அரங்கில் ஒரு பெரிய இடத்துக்கு தூக்கி சென்ற ஒரு modi அப்படின்னு மக்கள்லாம் கொண்டாடுறாங்க, பாஜக கொண்டாடுறாங்க.
ம். ம்.
இந்தியாவுக்கு வெளியே இருக்கிற பல அறிவெளிகள், நான் அப்படி தான் சொல்லுவாங்களே, அறிவார்ந்த பெரிய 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 பதவியில் இருக்காங்க.
ம். ஓகே. ம்.
அந்த அறிவெளிகள்லாம் வந்து modi வந்ததால் எங்களுக்கு ஒரு பெருமை கிடைத்தது. எந்த நாடு? இந்தியா. modi பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்கிறான், ஸ்பெயினில் கேட்டால் சொல்கிறான், அமெரிக்காவில் கேட்டால் சொல்கிறான், பிரேசிலில் சொல்கிறான். இவங்க சொல்கிறாங்களே, உண்மையிலே அந்த தலைவர்களாக இருக்காங்களே, அந்த அமெரிக்காவில் மற்ற நாடுகள் தலைவர்களாக இருக்காங்களே, மோடியை கூப்பிட்டு கொண்டாடிய தலைவர்கள் என்ன நினைப்பாங்க?
ம்.
இப்போ எல்லா ஃப்ளாஷும் இன்றைக்கி பேசின ஸ்பீச்சு உலகம் பூரா ஸ்ப்ரெட் ஆகி அவர் மனித பிறவி இல்லையாமே, அவர் கடவுளுடைய பிறவி, தேவ தூதனாமே அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க எல்லாம் எப்படி நினைப்பாங்க இந்தியாவை பற்றி?
ம்.
10 வருஷமாக இப்படி ஒரு ஆள்கிட்ட இந்திய மக்கள் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நம்மெல்லாம் வேறு கூப்பிட்டு சோறு போட்டோம், விருந்து வச்சோம், கான்ஃபரன்ஸ் நடத்தணும். யோசித்து பாருங்கள், சயின்ஸ்
உலக அரங்கில இந்தியாவோட மதிப்பு அது குறைக்க போகுதுன்னு சொல்றீங்க.
டோட்டலாக டேமேஜுங்க. எந்த நாட்டு அதிபர், எந்த நாட்டு பிரதமர் இதை ஏற்றுக்கொள்வார்? நான் பயாலாஜிக்கலாக பிறக்கல, கடவுள் என்னை அனுப்பி வைத்தார் என்று சொன்னால் நம்பிக்கை வேறு.
ம்.
யாராவது நம்புவாங்களா?
இது பிரதமர் தெரிஞ்சே பேசுறாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல திசை திருப்புறதுக்காக ஏதாவது ஒண்ணு பேசணுங்கிறதுக்காக பேசுறாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இனிமேல் திசை திருப்புறது அவங்க தொழில்.
ம்.
இப்போ நீங்கள் காங்கிரஸோடைய மேனிஃபெஸ்டோ யாரும் பேசக்கூடாது, அப்புறம் வந்து இந்த 10 வருஷ அவலங்களை யாரும் பேசக்கூடாது. இவருக்கு பதில் சொல்கிறோம்ல, நீ கரெக்டாக கேள்வி கேட்டீங்க, இப்படிலாம் பேசி பதில் சொல்லிட்டு இருக்கோம்ல. இப்படிப்பட்ட மக்கள் வட இந்தியாவில் இருக்காங்களா, அந்த வட இந்தியாவுக்காக பேசுகிறார். ஆனால் அந்த 7 கட்ட தேர்தல் நடத்தி இவங்க தான் ஒரு நாடு ஒரு தேர்தல் சொல்கிறாங்க.
ம்.
நீங்கள் பீகாரில் 42 தொகுதி, 40 தொகுதி, 40 தொகுதிக்கு எதுக்கு எத்தனை தேர்தல்?
ம்.
7 கட்டம். வெஸ்ட் பெங்கால் 42க்கு எத்தனை தேர்தல்?
7 தொகுதி 6 தொகுதி தான். அப்போ என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்க நீங்கள்? நீங்கள் வந்து 2029 ஒரு நாடு ஒரு தேர்தலுங்கிறீங்க. நான் சொல்கிறேனே, பாஜகவுடைய ஒரு மிகப்பெரிய சரிவை modi வந்து கொண்டு வந்து விட்டார். அது பாஜகவும் விரும்பலை, RSS விரும்பலை. இதை மறைப்பதற்காக பேசுகிறார், திசை திருப்புகிறார். கடைசியாக இப்போ பேசி இந்த நாட்டு மக்களை இப்படி ஏமாற்ற முடியுமான்னு எனக்கு தெரியல. உண்மையிலே கடவுளை நம்புகிற மக்கள் கூட யோசிக்கலாம். கடவுளின் பிறவி என்று சொல்லிக்கொண்டு ஒரு மனிதரை எப்படி ஏற்றுக்கொள்ளப் போகிறாருன்னு தெரியல.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.